ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Chennai Nisha பேசுகிறேன். இப்போ எங்கே வந்திருக்கீங்கன்னு பார்த்தா, நான் வந்து இங்கே பாருங்கள், ஹோட்டல் மதுரை சபரி ஹோட்டல் இது. அங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இது பைபாஸ் கிட்ட. ஒரு ஷூட் வந்தேன், வந்துட்டுருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் மதுரை வந்தால் கால் பண்ணுங்க நிஷா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் மதுரை வந்துட்டேன். ஸோ இங்கே தான் 5 டேஸ் ஸ்டே பண்ணுவேன். ஷூட்டிங் இங்கே தான். எனக்கு தொண்டை வேறு கட்டிக்கிச்சு, பேசவே முடியல. என்னை பார்க்குறவங்க எனக்கு மெசேஜ் இன்பாக்ஸ்லேயே எதுலேயே மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அது எந்த லொக்கேஷன்ன்றது பட் சொல்கிறேன், வந்து பார்க்கலாம். ஓகே. ஐயோ, தொண்டை வேறு, டேப்லெட் போடணும்னு நினச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஐயோ, சரிங்களா? ஓகே, வந்துட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வந்தால் பார்க்கலாம். ஓகே, பாய்.